இந்த சிவப்பிரகாசம் என்பது அருத்தியினால் உரைப்பன் வளர் விருத்தம் நூறு ஆசில் சிவப்பிரகாசம் ஆகும் என்று என்று தொடங்கியிருந்தார். இதில் நூறு பாடல்கள் இருக்குது. இந்த நூறு பாடல்களில் தொண்ணூறு பாடல் கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கிறோம். இந்த தொண்ணூறு பாடல்களில் நம்ம பொது பொது உண்மை என்று இரண்டு விஷயமாக பார்த்தோம். இந்த இரண்டுலையும் நமக்கு உயிர் ஐந்து பொருட்களுடைய சொரூப லட்சணம் என்ன, தடஸ்த லட்சணம் என்ன, இவற்றையெல்லாம் எடுத்து காண்பித்திருந்தார். அதற்கு பிறகு சகல நிலைனா என்ன என்று வரும்பொழுது தான் நூலுடைய விரிவு தொடங்குகிறது. சகலம் என்பது கருவிகரணங்களோடு கூடிய நிலை, சகல வாழ்வு என்பது. அந்த கருவிகரணங்கள்னா என்ன, அது எப்படி உண்டாகிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பேசுவது தான் இந்த சகல நிலை என்று சொல்லுகின்றோம். அப்படி அந்த முப்பத்தாறு கருவிகளையும் எப்படி உண்டு பண்ணுகிறார் சுவாமி என்பதை முப்பத்தாறு பட்டியல் அட்டவணையை கொடுத்துருக்கார். உங்களுக்கு ஒரு கொஸ்டினே ரிவீல் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு இந்த சிவ உங்களுக்கு இரண்டாம் ஆண்டு பாடத்திட்டத்தில் இந்த நாலாவது பாடம் இருக்குது பாருங்கள், சஞ்ஞான சிவப்பிரகாசம் கலிட்டுப்படி அந்த நாலு நூலை சேர்ந்த பாடம். அதில் ஒரு இருபது மார்க் கொஸ்டின் உங்களுக்கு முப்பத்தாறு தத்துவ அட்டவணையே கொடுத்துருக்கேன். நேரம் நீங்கள் அட்டவணையை வரைஞ்சாலே போதும், முழுசாக இருபது மார்க் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு. ஆனால் அது கொஸ்டினில் வருமானு எனக்கு தெரியாது. மொத்தம் மூணு கொஸ்டின் தான் இருபதுக்கு நான் எழுதி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பாடத்துக்குமே இருபது இருபது கொஸ்டின்.
கொஸ்டின் பேங்க்ல அது இருக்கு, கொஸ்டின் பேப்பர்ல வருமா எனக்கு?
நான் அந்த கொஸ்டினை அதில் எழுதியிருக்கேன். முப்பத்தாறு தத்துவ அட்டவணையை நீங்கள் படம் வரைந்து காட்டினாலே உங்களுக்கு இருபது மார்க் அப்படிங்கிறத நான் ஒரு கொஸ்டினாக உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கேன். ஆனால் அது கொஸ்டின் பேப்பரில் வருமாங்கிறத நான் சொல்ல முடியாது. மூணு தான் ஒரு பாடத்துக்கு மூணு இருபது மார்க் தான் நான் உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அது மூணுத்துல ஏதாவது ரெண்டு நீங்கள் எழுதுறாப்புல இருக்கும். அதனால் மூணுமே உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பாடத்துக்குமே மூணு மூணு இருபது மார்க் தான் எழுதி கொடுத்துருக்கேன். ஏன்னா டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உட்காந்து எழுத முடியாதுங்கிறதுனால எப்படி இருந்தாலும் நீங்கள் எழுத போகிறது ரெண்டு, அதில் ஒன்று சாய்ஸாக இருக்கட்டுமேனு மூணு மூணு எழுதி கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு பாடத்துக்கும். அதில் மூணில் ஒன்று கலிட்டர்படி ஆறுலேருந்து ஒரு இருபது மார்க்கும், சிவபிரகாசத்துலேருந்து ஒரு இருபது மார்க்கும், முப்பத்தாறு தத்துவம் இது சிவப்பிரகாசம் தான். சிவபிரகாசத்தில் தான் நமக்கு இந்த முப்பத்தாறு தத்துவ தோற்றம் இருக்கு இல்லையா, அதனால் இது மூன்றுமே இருபது மார்க்கில் அடியேன் எழுதியிருக்கேன். அந்த மூன்றாவது கொஸ்டின் மட்டும் நீங்கள் முப்பத்தாறு தத்துவத்தை சரியாக படம் வரைந்துட்டால் மட்டும் போதும் அப்படின்னு இருபது மார்க்கு.
அது கேட்டாலும் கேட்கலாம்னு எழுதி வச்சிருக்கேன்.
இல்லை
நீங்க முப்பத்தி ஆறு தத்துவம்னா அந்த வயசு அது எல்லாமே ஃபுல்லா எழுதணுமா?
இல்லை இல்லை படம் மட்டும்தான் நான் போடுறேன். படம் மட்டும், அதாவது படத்தை அந்த டேபிளர் காலத்தை நீங்கள் போட்டு காமிச்சா போதும். இந்த மூணுமே உங்களுக்கு கொஸ்டினாக வந்துடும். ஏன்னா இருக்கிறதே மூணு தானே. திருவந்தியாறுலேருந்து இதெல்லாம் எட்டு மார்க்லாம் எடுத்திருக்கு. அதனால் கரெக்டுபடியார்லேருந்து ஒரு டென் மா இருபது மார்க் எடுத்திருக்கேன்.
கட்டுப்படியாதது.
என்னன்னாக்கா இந்த நல்ல சிவ தன்மம் நல்ல சிவ யோகம் அந்த விஷயத்தை அப்படியே ப்ராடாக எழுதுகிற அளவுக்கு டீட்டெயிலாக நல்ல சிவ தன்மம்னா என்ன, ஆதார யோகம் நிராதார யோகம், அது ஃபுல்லாகவே அது ஃபுல்லாகவே ஒரு இருபது மார்க்,
அது அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பதினாலாவது வரும்னு நினைக்கிறேன்.
அது ஃபுல்லாகவே எழுதுகிற மாதிரி ஒரு கொஸ்டின் கலெக்டர் படிக்கல இருபது மார்க் உங்களுக்கு ஈஸியாக அவங்க நடத்தி கொடுத்துருக்கோங்கிறதுனால அதனால் அதான் நீங்கள் நல்லா கதை எழுதுவீங்களா தெரியும் எனக்கு, அதனால தான் அதனால தான் அதை சூஸ் பண்ணுது.
கொஞ்சம் கதையில போயிடும்.
ஆமாம் ஆமாம், நைன் மார்க் கதையெல்லாம் கூட அதில் வரும் இல்லையா, அதனால் நீங்கள் நல்லா சமாளிச்சிருவீங்கிறதுக்காக தான் அதை சூஸ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கலெக்டர் சிவபிரகாசத்தில் என்ன இருபது மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னாக்க, இந்த தீட்சை முறை, அந்த நிரா ஆதார தீட்சை நிராதார தீட்சை, அதில் மந்திராதிகாரம் அதெல்லாம் நமக்கு அதெல்லாம் நமக்கு எழுதியிருக்கோம். அப்புறம் இதுதான் உங்களுக்கு சரி அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால்
At least twenty mark was easy.
எழுதுறது இல்லையா. இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, எங்களால் இருபது மார்க் எழுத முடியல, ரொம்ப கற்றையாக இருக்குது, அதனால எங்களுக்கு ஒன் மார்க் இந்த மாதிரி இருந்தால் கொடுத்தா போதும்னு சொல்கிறாங்க. இருக்கிறதே டஃப் அதுதான்.
Exactly, அதுதான் சொல்றேன்.
ஏன்னா ரொம்ப எக்ஸாக்டாக நமக்கு ஆன்சர் தெரியணும் அதில்.
ஆமா, அது வேற. எந்த மூல முடுக்குல இருந்து வேணாலும் வரும்.
தப்புனா தப்பா போயிடும் அது.
ஆமாம்,
எக்ஸாக்ட்லி, வந்தா ஃபுல்லா வரும், இல்லைன்னா சும்மா போகும்.
இது பீட்டரா வந்து புஷ் பண்ணிடலாம்.
இது நீங்கள் கதை எழுதி ஒரு நாலு ரெண்டு வார்த்தை அங்கங்கே மானே தேட பொன்மானே அதெல்லாம் நீங்கள் போட்டு விட்டு
அதுக்கு ஏதாவது சரி ஏதோ
இல்ல இல்ல, நீங்க ஏதோ எழுதிருக்காங்க, நீங்க போனா போனாலும் நீங்க மார்க்
அங்கங்க
இல்ல நீங்க நீங்க சொல்லி கொடுத்ததை வச்சு திருப்பி திருப்பி அதே
கிளாஸ்ல கவனிச்சிருக்காங்க, கொஸ்டின்ஸ் ரெலவெண்டா இருக்கா?
இல்லை அங்கே ஒரு ஆழம் மூலம்
எழுதுனா
கிரேஸ் மார்க்ஸ் வரும் கண்டிப்பா.
ஆ சரி கிளாஸ்ல கவனிச்சிருக்காங்க
அதுல கிரேஸ் மார்க்ஸ்.
ஒரு நாலு பேரை எழுதி விட்டு அந்த நாலு பேரை இங்கே ஒரு ஆணவ மூலம், இங்கே ஒரு பதி, இங்கே ஒரு பாசம், இங்கே ஒரு மாயைன்னு எழுதி விட்டுருந்தீங்கன்னா ஒரு சம்திங் எதோ எழுதியிருக்காங்களா தோணலாம்.
அப்படின்னாங்க.
ஒன் மார்க் இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க இப்போ தெரியல. அதனால அப்படி எது ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க என்னமோ பார்ப்போம் அதை நெக்ஸ்ட் இயர்.
கொஸ்டின்ஸ் ரெலவெண்டான ஆன்சர் இருக்கும், சித்தாந்தத்துக்கு ரெலவெண்டா எழுதிட்டாங்க.
அதனால இப்போ நம்ம அது வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய தொண்ணூறாவது பாடல்ல இறைவனது நாமம், அதாவது இந்த ஸ்ட்ரக்சர், நம்மளுடைய எல்லா நூல்களுடைய மைகண்ட சாஸ்திரனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்க, உண்மை விளக்கத்தில் காட்டப்பட்டிருக்கு. அதில் அந்த முதல் பாடல் இருக்கு பாருங்க, ஆறாறு தத்துவம் ஏது, அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா எது நம்மளுடைய நூல்களில் ஸ்ட்ரக்சருங்கிறத அதில் காமிச்சிருவாங்க. முதல்ல முப்பத்தாறு தத்துவம், அப்புறம் கண்மமலம், அப்புறம் ஆணவமலம், அப்புறம் உயிர்களை பற்றின விஷயம், அப்புறம் சுவாமி பற்றின விஷயம், அப்புறம் திருவைந்தெழுத்து, அப்புறம் நாதன் நடம், அப்புறம் பயன், அப்படி அது அடைந்து ஒரு தன்மை. இதெல்லாம் அந்த ஆர்டர் தான் நமக்கு சிவஞான போதத்துலேயும் ஃபாலோ ஆகுது, அதுதான் சித்தியார்லேயும் ஃபாலோ ஆகுது, அதுதான் சிவபிரகாசத்துலையும் இருக்குது. அதனால் நிறைவுல எங்கே வந்திருக்கோம்ப்பா, திருவேந்தெழுத்தினுடைய விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். திருவருட்பயனில் ஐந்தெழுத்து அருள்நிலை என்று ஒரு அதிகாரமே இருக்கிறது இல்லையா? திருவருட்பயன் அப்படின்னு தானே எடுத்தோம் உங்களுக்கு. சரி, ஐந்தெழுத்து அருள்நிலை என்று ஒரு பகுதி பார்த்துருக்குறோம். அதை நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி உண்மை விளக்கத்திலையும் திருவைந்தெழுத்து பற்றின விஷயங்கள் இருக்குது. திருவைந்தெழுத்துனா என்ன உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ பார்க்க நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே ரொம்ப எளிது உங்களுக்கு. திருவைந்தெழுத்துனா சீக சீவ ய நம, இந்த ஐந்து எழுத்து என்ன உங்களுக்கு தெரியாதா? அது என்ன ஆர்டரில் இருக்குது, அதை முன்னாடி வச்சு எதை ஓதணும், பின்னாடி வச்சு எதை ஓதணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தானே. அதான் நம்ம சிவப்பிரகாசம் என்கிற விஷயத்தில் பார்க்க இருக்கிறோம். அதனால் என் தொண்ணூறாவது பாடல் இப்போ பார்க்க இருக்கிறோம். பந்தமானவை என்று தொடங்குற பாட்டு இல்லையா? பந்தமானவை அறுத்து பௌதிகம் உழலும் எல்லை சந்தியாது ஒழியாது இங்கு தன்மை போல் வினையும் சாரும் அந்தம் ஆதிகள் இல்லாத அஞ்செழுத்து அருளினாலே வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவே என்று சொல்லுகிறார். பந்தமானவை அறுத்து பௌதிகம் உழலும் எல்லை. பௌதிகம்னா இந்த உலக வாழ்க்கை, உலகத்தை குறிக்கிறது பௌதிகம். பூத பௌதிக வர்த்தமான என்று சொல்லுகின்றோம். பூதனா இறந்த காலம், வர்த்தமானனா எதிர்காலம், பௌதிகன்னா நிகழ்காலம்னு அர்த்தம். பௌதிக உழலும்னா இந்த உலகத்துல வாழும் பொழுது என்பதாக அர்த்தம். பந்தமானவை அறுத்து, ஜீவன் முத்தருக்கும் சரி நமக்குமே சரி என்ன டார்கெட்? சிவபெருமானுடைய திருவடி அடைவது என்பதுதான் நமக்கான மிஷன். மிஷன் என்ன? சிவபெருமானுடைய திருவடி அடைவது, சிவதரிசனம் ஒரு நாள் நமக்கு வாய்க்க வேண்டும் என்பதற்காக தானே வந்திருக்கிறோம். இப்போ எல்லாமே எதற்காக படிக்கிறோம்? இப்போ எல்லாமே பெருமானுடைய திருவடி அடையணும், ஒரு நாள் சுவாமி பிரத்யட்சமாகணுங்கிறதுக்காக தான். சிவபூஜையிலே அதுதான் சுவாமிகிட்ட பிரார்த்தனையா இருக்கணும். சுவாமி உங்களுடைய கருணையினால என் மீது கருணை கொண்டு ஒரு நாள் தேவரீர் நமக்கு பிரத்யட்சமாக வேண்டும் என்று தான் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்ள வேண்டும். ஆமாம், அதை பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுமா என்னன்னு தெரியல, எதை எதை வேண்டிக் கொள்வோம் சாமிகிட்ட. நான் அவர் வந்து பிரத்யட்சமானாலே எல்லாமே போயிடுங்கிறத நம்ம ஒத்துக்கிறவே இல்லை இன்னும். அதனால் அவர் பிரத்யட்சமாக வர வேண்டும் என்று அந்த அந்த ஆசையை நமக்கு இல்லை தானே. இப்போ இப்போ சொல்லும் பொழுது ஆமாம் சாமி ஒரு நாள் வந்தால் நமக்கு நல்லா இருக்குமே என்று
வரையோ வரலையோ வராட்டா போயிட்டாருன்னா என்ன பண்றது?
அவ்வளோதான். நீங்கள் காட்சி கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஆனால் என்ன இந்த உலகத்தில் நிம்மதியாக வைங்கன்னு சாமிகிட்ட வேண்டுகிறோமே தவிர்த்து, ஆனால் சுவாமி நமக்கு பிரத்யட்சமாகணும்னு ஒரு நாள் கூட பிரார்த்தனை பண்ணவில்லை நம்ம. ஆனால் நம்முடைய பிரார்த்தனை என்னவாக இருக்க வேண்டும்? பெருமான் நமக்கு நேரடியாக பிரத்யட்சமாகி ஒரு முறை கருணை செய்ய வேண்டும். நாயன்மாருக்கு எப்படி ரிஷபாரூடரா சுவாமி வந்து கொடுத்தாரோ, காட்சி கொடுத்தாரோ, அதுபோல நமக்கும் வர வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் சுவாமி எடுத்து. அதனால பௌதிகம் உழலும் எல்லை சந்தியாது ஒழியாது. இந்த கர்ம விஷயங்கள் எல்லாம் வந்து மிங்கிளாகாம இருக்காது. எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அது நம்மளை சந்தித்து தான் ஆகும். அதான் சந்தியாது ஒழியாதுன்னு. ஏன் இந்த பிரார்த்த தேகம் கூட இருக்கே, பிரார்த்த தேகம் இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஆகாமியத்தை உண்டு பண்ணி கொண்டு தான் இருப்போம். ஆகாமியத்தை உண்டு பண்ணாம இருப்பதற்கான வழி என்ன?
நீங்கள்
திருவேந்தெழுத்து தான் இல்லையா? ஞான அழலால் சுடலாமேன்னு கீழே நம்ம படித்தோம் அன்னைக்கு, ஏதோ ஒரு சாஸ்திரத்தில் படிச்சோம்னு நினைக்கிறேன். சந்தியாது ஒழியாது இங்கு தன்மை போல் வினையும் சாரும். அதனால வினை சாரும், ஆகாமியம் உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். ஆகாமியம் உற்பத்தி ஆகாம இருப்பதற்கு என்ன சார் சொல்யூஷன்? அந்த மாதிகள் இல்லாத அஞ்செழுத்துன்னார். அந்தம் ஆதினா தொடக்கமும் முடிவும் இல்லாத திருவைந்தெழுத்து. திருவைந்தெழுத்து என்பது சிவபெருமானுடைய வடிவம் தான். சிவபெருமானுடைய நடனமாகவும் சிவபெருமானுடைய வடிவமாகவும் சிவபெருமானுடைய தொழிலாகவும் இருப்பது திருவைந்தெழுத்தினுடைய தாத்பரியம். அதனால அந்த மாதிகள் இல்லாத அஞ்செழுத்துனார்.
இது எல்லாவற்றுக்கும் ராஜா, மந்திரங்களுக்கெல்லாம் ராஜா யாரு? திருவேந்தெழுத்து தான்.
திருவேந்து
அதனால தான் ஆதி மந்திரம் ஐந்தெழுத்து ஓதும் மாதிரத்தினும் மேலே மந்திர விதி வருமே என்று சேக்கிழார் சுவாமிகள் கேட்கிறார்கள். சமணர்கள் எல்லாம் சேர்ந்து ஞானசம்பந்த பெருமானுடைய மடத்திற்கு தீ வைக்க முயல்கிறார்கள். அரசனிடத்தை உத்தரவு வந்துட்டாங்க. அவன் சீர்காழியிலேருந்து ஒரு அந்தன சிறுவன் எங்களை வாதிலே வெல்லுவதற்காக வந்திருக்கிறான்னு அவங்களே சொல்றாங்க. எங்களை வாதிலே வெல்லுவதற்காக வந்திருக்கிறாருன்னு அவனே சொல்றான். அப்ப என்ன செய்யலாம் என்னும் பொழுது நீங்களே சொல்லுங்கன்னார் ராஜா. மந்திரத்தினாலே நாங்கள் தீயை மூட்டுகின்றோம், அதை கண்டுவிட்டு அந்த சின்ன பிள்ளைய போயிடுவான், பயந்துட்டு ஓடிடுவான்னு சொன்னார்கள். சரின்னு ராஜா உத்தரவு கொடுத்தார். உடனே இவர்கள் சென்று மந்திரத்தை ஏவுகிறார்கள். அவர்களுடைய தெய்வம் ஜுவாலாமாலினின்னு பேர், அந்த யக்ஷி. அது மூலமாக மந்திரத்தை ஏவுகிறா ஏவுகிறார்கள். ஆனால் மந்திரம் பற்றவில்லை. தீக்குரிய அக்னிக்குரிய மந்திரம் சென்று ஞானசம்பந்தருடைய மடத்தில் பற்றவில்லை. காரணம் என்ன எனும் பொழுது ஆதி மந்திர சேக்கிழார் சாமி சொல்கிறார்கள், திருவேந்தெழுத்து ஓதுற இடத்துக்கு இல்லை, திருவேந்தெழுத்து ஓதப்படக்கூடிய திசைக்கு கூட மேலே மந்திர விதிகள் வராது என்று சொல்கிறார்.
இசைக்க
இப்போ திருவேந்தெழுத்து ஓதுகின்றோம் என்றால் நம்ம அந்த செய்வினை, புள்ளி, சூனியம், வைப்பு, எடுப்பு இதற்கெல்லாம் அச்சப்படவே தேவையில்லை. அதெல்லாம் நம்ம திருவேந்தெழுத்து ஓதக்கூடிய இடத்துல அது செயல்படவே செயல்படாது என்று காட்டுகிறார்கள். ஆதிமந்திரம் நராத ஆதிமந்திரம் ஐந்தெழுத்து ஓதும் மாதிரம், மாதிரம்னா திசை, மாதிரத்தினும் மேலே மந்திர விதி வருமே வருமே ஏன்னா வராது, வருமானு நம்மளை பார்த்து கேட்கிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய மடத்தில் எப்படி ப பற்றும் அந்த மந்திர விதி பற்றாது. அதனாலதான் அவன் போய் நேரடியாகவே சென்று வைக்கிறான்னு பார்க்கிறோம். அதனால அது அந்த மாதி பெருமானுடைய வடிவமாகவே இருக்கிறது. அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமேன்னு பாடுகிறார் இல்லையா? வஞ்சகம்
வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த
வந்த வந்த கூற்று அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமே என்று ஐந்தெழுத்து கூற்றை உதைத்தது யாரு? சிவபெருமான். ஆனா சாமி என்ன சொல்றாரு? அஞ்ச உதைப்பன அஞ்செழுத்துமேன்னு உதைத்ததே ஐந்தெழுத்து தான் சொல்கிறார். அதனால திருவேந்தெழுத்து என்பதே பெருமானுடைய வடிவம் தான். திருவேந்தெழுத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு உரு ஏற ஏற திரு ஏறும் என்று சொல்கிறார்கள்.
எல்லைக்கு போனால் அந்த காட்சியை முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி அதான் இருக்கு.
என்னதுங்க
கூட்டுறவனை உதைக்கிற மாதிரி தான் இருக்கு.
அப்படியா? சரி, அதனால அப்படி அப்படியா பார்ப்போம்.
கொடிமரத்துக்கு எதிரில்.
அப்படி அந்த திருவேந்தெழுத்து ஓதக்கூடிய திசையில கூட வேலை மந்திர விதிகள் செயல்படாது என்று காட்டுகிறார். அது உரு ஏற ஏற திரு ஏறும்னு சொன்னேன். நாம திருவேந்தெழுத்து மயமாகவே ஆகிவிடுவோம். நம்மகிட்ட மலச்சார்பெல்லாம் விலகிவிடும், அமைதி உடையவராக ஆகுவோம். திருவேந்தெழுத்தை ஜபிக்க வேண்டும். அதனால நெக்கு நெக்கு உள்ளுருகுவார் அக்க அக்கு மாலை கொண்டு அங்கையில் எண்ணுவார் என்று சொல்கிறார். நமக்கு திருவேந்தெழுத்து என்பது நம்முடைய வைப்பு நிதி போல, சேமநல வைப்பு நிதி என்று சொல்கிறார்கள். அது நாம் இன்றைக்கு ஒரு ப ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கிறோம்னா செலவு போக மிச்சத்தை பேங்கில் போட்டு வைப்போம். ஃபிக்ஸட் டெபாசிட்னு வச்சோம்னா அது வட்டி நமக்கு ஏற ஏற பின்னாடி அது உதவி பண்ணும் என்று சொல்கிறார்கள். அதுபோல் நமக்கு எது சார் வைப்பு நிதின்னு கேட்டால் அப்பர் சாமி திருவைந்தெழுத்து தான். வச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமச்சிவாயம் அச்சம் ஒழிந்தேன், நமச்சிவாய அச்சம் ஒழிந்தேன், அணிதில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற பிச்சன் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்த கட்சின் அழகு கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்ன என்று அப்பர் சாமி சொல்கிறார். அதனால இன்றைக்கே திருவேந்தெழுத்து சொல்லி பழகுங்கள், நாளைக்கு அது உதவி பண்ணும் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் சமைத்து சம்பாரிச்சு வச்ச சாப்பா ஃபண்டு பணம் நமக்கு நாளைக்கு உதவி பண்ணுமான்னு தெரியாது. ஏன்னா ஈஆர் தேட்டை தீயார் கொள்வர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சம்பாதிக்க சம்பாதிக்க அடுத்தவர் கொடுத்து தான் உதவி பண்ண வேண்டும். அதை சேர்த்து வச்சோம்னா அது வேற யாராக பயன்படுத்திட்டு போயிடுவான். அதாவது ஈஆர் தேட்டை தீயார் கொள்வர்னார் ஔவையார். அதனால அப்படி அதெல்லாம் அழிந்து போகக்கூடிய செல்வமாக இருக்கும். ஆனால் திருவேந்தெழுத்து நீங்கள் எவ்வளவு
அப்பர்சாமி சொல்ற அப்பர்சாமி சொல்ற கரப்பவர்தங்களுக்கு கடுநர கடுநரகம் வைத்தார்.
கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடுநரகங்கள் வைத்தார்னு. அதனால திருவேந்தெழுத்து நம்ம எப்பொழுதும் சொல்லி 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 உரி ஏற்றி கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் நான் சட்ட உன்னை மறக்கினும் எம்மை குறிக்கொள்மினே என்று அப்பர் சாமி திருவீழிமிழலையில சொல்றாங்க. பெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நம்ம நாக்கில் வைத்திருக்கக்கூடிய மந்திரம், ஆயுதம்னார் அப்பர் சாமி. நம்மளெல்லாம் பிளேட் பக்கிரியா
நம்ம திருவைந்து
ஆமா, நாக்கில் ஆயுதத்தை வைத்திருக்கிறார் சொல்கிறார் அப்பர் சாமி.
படைக்கலமாக
படைக்கலமாக உன் நாமத்து எழுத்தைந்து உன் நாவில் கொண்டேன், இடைக்கலம் அல்ல என் எழுவரப்பு உமக்கு ஆட்செய்கின்றேன், துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணர் நின்று உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து அரணே என்று பாடுகிறார். படைக்கலமாக உன் நாமத்து எழுத்தைந்தும் என் நாவில் கொண்டேன். படையினா ஆயுதம்னு அர்த்தம். என்னை காப்பாற்றிக் கொள்வதற்குரிய ஆயுதத்தை நான் எங்க வச்சிருக்கேன்? என்னுடைய நாக்கில் வச்சிருக்கேன். கையிலலாம் வச்சல, நாக்குல. நாக்கில் வைத்திருக்கிறதுனா சொல்லுவதுதான் ஆயுதம். திருவைந்தெழுத்தை சொல்லிதான் அப்பர் சாமி உய்வடைகிறார். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே அஞ்செழுத்து ஓதினாலும் மரணை கண்பதாகும். பஞ்சனை பால் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சு அமுதாக்குவித்தார் நடிபள்ளி அடிகளாரேனர். கல்லினோடு எனை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர்புக நோக்கிட என் வாக்கினால் நெல்லு நீள்வயல் சூழ் நீலக்குடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தனே என்று சொல்றார். அகச்சான்றாவே சொல்றார். என்னை கொண்டு போய் கடல்ல போட்டானுங்க, கல்லுல தெப்ப கல்லுல கட்டி கொண்டு போய் போட்டாங்க. இன்னும் திருநீலக்குடி என்ற ஒரு கஷேத்திரம், கும்பகோணம் திருநாகேஸ்வரத்துக்கு கொஞ்சம் கிழக்க வரணும் அந்த திருநீலக்குடிங்கிற கஷேத்திரம். அந்த கஷேத்திரத்துல சாமி சொல்றாங்க, அப்பர் சாமி சொல்றாங்க, கல்லினோடு எனை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர்புக நோக்கிட என் வாக்கினால் நெல்லு நீள்வயல் சூழ் நீலக்குடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படி பதிவு பண்றாங்க அப்புறம் திருவேந்த எழுத்தினாலே இந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம். அந்த திருவேந்த எழுத்தினாலே உண்ட விஷத்தை மாற்றி இருக்கிறார் அப்பர் சுவாமி. அந்த திருவேந்த எழுத்து நமக்கு எப்பொழுதும் உதவியாக இருக்கிறது. நம்ம அதை விட்டுவிட்டு வேற எதையோ நம்ம போய் பற்றி கொள்ளலாமா? உலகத்துல வேற எதையோ சொல்லலாமா? அப்பா அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு இருக்கலாமான்னா அதெல்லாம் உதவி பண்ணாதுன்னர். தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெம்மை நரகம் விளைந்த போதிலும் அதெல்லாம் நமக்கு திருவேந்த எழுத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்று காட்டுகிறார். அதனால ஆதிகளில் வல்லான் ஒருவன் கைமுயன்று எறியினும் மாட்டா ஒருவன் வாளா எறியினும் நிலத்தில் விழா கல்லே போல நலத்தில் விழார் நின் நாமம் நவின்றார்னு பட்டினத்து பிள்ளை போடுறார். கையிலேருந்து கல்லை தூக்கி ஒருத்தனால வேகமாக விட்டு எறிஞ்சாலும் கல்லு கீழே தான் வந்தாகும். சும்மா அவர் என்ன சொல்றது, ஒரு கம்மியான த்ரோவிங் எபிலிட்டி இருக்கவங்க விட்டா கூட அது என்ன ஆகும், கீழே வந்து தான் ஆகும். அதான் நல்லா வல்லான் ஒருவன் கைமுயன்று எறியினும் மாட்டா ஒருவன் வாளா எறியினும் நிலத்தில் விழா கல்லே போல நலத்தில் வழார் நின் நாமம் நவின்றார். அதனால அபுத்தி பூர்வமாக நீங்க திருவேந்தெழுத்து சொன்னா கூட சாமி நமக்கு அருள் பண்ணுவார். சி அப்படின்னு சொன்னாலே அவர் கணக்கு எழுதிக்கிறாராம், நம்ம பேரை தான் சொல்லியிருக்கான் அவன். அதனாலதான் சி சி சினமே தவிராய் மனமே உனக்கென்னவாய் என்று நம்மளை திருவேந்தெழுத்து சொல்லி பார்க்க வைத்து மகிழ்கிறாராம் குருஞான சம்பந்த பரமாச்சாரியார். சீச்சி இவையும் சிலவோ ஏசி விளையாடும் இடம் ஏதோ அவனு மணிவாசக பெருமான் அதை காட்டுகிறார். சி என்றாலே திருவேந்தெழுத்து சொன்னதுக்கான சமம் தான். அதுக்கு நாயோட்டு மந்திரம்னே பேர். சி நாயே போ அப்படிங்கிறோம் இல்லையா, நாயை எப்படி விரட்டுவோம், சி போங்கிறோம். அப்போ நீங்கள் நாயை விரட்டும் போது சீன்னு சொன்னா கூட சாமி கணக்கில் ஏற்றுப்பாரான். ஓ நம்ம பேரை ஒரு முறை அவன் சொல்லியிருக்கான் சார், அப்போ திருவேந்தெழுத்து எத்தனை தடவை சொல்லியிருக்கேனே, இப்போ எனக்கு ஏன் இல்லை கல்பமே குறையில, அப்போ அவளை செஞ்சு வச்சிருக்கோம்னு அர்த்தம் அப்போ இல்லையா? அதுலலாம் நமக்கு பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கு நம்ம கிட்ட அர்த்தம். அதனால
ரேச்சி சொல்லணும்.
அதனால சி அது அபத்திபூர்வமாக தெரிந்து நம்ம சிவாயனமானு தெரிஞ்சு சொல்லலாம், சிவாயனம் சொல்லலாம். அதனால அந்தம் ஆதிகள் இல்லாத அஞ்செழுத்து என்று சொல்லுகிறார். அஞ்செழுத்து அழியும் எழுத்தும் ஆகிவிடுமோன்னு உண்மை விளக்கத்தில் கேள்வி கேட்டிருந்தார். ஞாபகம் இருக்கா அந்த பாட்டே இருக்காது? உண்மை விளக்கத்தில் ஒரு பாட்டல்ல ஐந்தெழுத்து அழியும் எழுத்தா ஆகிவிடுமோ, ஏன்னா எழுத்துக்கள் எல்லாம் எதிலிருந்து உண்டாகிறது? எழுத்துக்கள்னா என்னது? காலையில இருந்து கேள்வி கேட்டேன். சொற்பிரபஞ்சம் வேற என்ன சொல்லணும்? எழுத்துனா என்னது? அத்துவாக்கள். Very good. அத்துவா, வண்ணாத்துவாங்கிறதான் எழுத்து. அப்போ திருவைந்து எழுத்து எழுத்து என்று சொல்லுகிறீர்களே, இது அத்துவாக்கள்ல ஒண்ணுதானே ஆகும், அப்ப இது அழியும் எழுத்து ஆகிவிடுமா என்று உண்மை விளக்கத்தில் கேள்வி கேட்கிறார். அதுக்கு உண்மை விளக்க ஆசிரியர் சொல்லுகின்றார், இதனால குறிக்கப்படக்கூடிய பொருள் அழியாது, ஆனா எழுத்து அழியலாம்ங்கிறார். சி என்கின்ற எழுத்து நம்ம வாக்குல தான் உண்டாகுது. அதனால இந்த நாம் அழியும் பொழுது இந்த வாக்கு அழிந்து போகும், அப்ப சிங்கிற எழுத்து இல்லாம போகலாம். ஆனா சிங்கிற எழுத்து குறிக்குதே ஒரு பொருளை, அது அழியுமா? அது அழியாது. அது நிலையான பொருள் இல்லையா? அதனால இந்த எழுத்துக்களால குறிக்கப்படக்கூடிய பொருள் அழியாது, எழுத்துக்கள் வேணாலும் அழியலாம் என்ற அற்புதமான விளக்கத்தை நமக்கு உண்மை விளக்கத்துல கொடுத்திருப்பார்கள். அஞ்சு அந்தியும் நண்பகலும் ஐந்து பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடா முன்னம் சிந்தை பராமரியா தென்திரு ஆரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே என்று சுந்தரமூர்த்தி சாமி கேட்கிறார். ஐந்து பதங்கள், ஐந்து எழுத்துங்கிறது என்னது? ஒன்று ஒன்றும் ஐந்து பதம், ஒவ்வொரு சொல்லு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு மீனிங் இருக்கு. ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு தமிழில் இருக்கு. மை அப்படின்னா பொட்டை குறிக்குது, வை அப்படின்னா கீழே வைங்கிறத குறிக்கிறது, தை அப்படின்னா மாதத்தை குறிக்கிறது, துணியை தைக்கிறதையும் குறிக்கிறது. இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழின்னு குறிக்கும். ஈ அப்படின்னா ஹவுஸ் ஃப்ளையும் குறிக்கும், கொடு அப்படிங்கிறதையும் குறிக்கும். இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழி. அதுபோல் சி வ ய ந ம என்ற ஐந்து எழுத்துக்களுமே ஓர் எழுத்து ஒரு மொழி தான். ஒன்று ஒன்றுக்கும் பொருள் இருக்குது. அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமி அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம், ஐந்து பதம்னு சொல்கிறார்.
அஞ்சு பதம்
அதை எழுத்துன்னு சொல்லலாம். விளக்கப்படுறதுல பதம்ங்கிறது அத்வா தான். பதாத்வான் இருக்கு இல்லையா?
பதார்த்தம்.
மந்திராத்வா, வண்ணாத்வா, பதாத்வா, அப்புறம் கலாத்வா, தத்துவாத்வா, வேற என்ன புவனாத்வா என்று சொல்லக்கூடிய ஆறு அத்வாக்கள் இருப்பதாக சொல்கின்றோம். அதனால அந்த மாதிரி இல்லாத அஞ்செழுத்து அருளினாலே வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவே. அதென்ன வந்தவாறு? வந்தவாறு உரை செய்தன என்ன?
குருநாதர் சொல்லும் சொன்னபடி சொன்னவாறு
குருநாதர் சொல்ல நமக்கு வந்தவாறுன்னு அர்த்தம். நாம இஷ்டத்துக்கு நாமளே சிவாய நம சிவாய நமன்னு சொல்லி கொண்டிருப்பது அல்ல. குரு உபதேசமாக வாங்க வேண்டும் இல்லையா? குருநாதர் கொடுத்தாதான் அதுக்கு மகிமை இருக்கு. குருநாதர் கொடுத்தாதான் உரிமையோடு ஜபிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதுதான் சொத்து. அதை வாங்கி பெற்று விதி விதி என்னும் ஐந்தெழுத்தே அப்படிங்கிறது அடுத்தது வருது இல்லையா? விதி எழுத்து இதுல வரும், உண்மை விளக்கத்துல வரும்னு நினைக்கிறேன்.
உபதேசத்துக்கு உரியவர்.
உண்மை விளக்கத்துல விதி என்னும் ஐந்தெழுத்து இதுல இருக்கா?
இதுலயே வந்துச்சு அந்த பாட்டே உபதேசத்துக்குரியவர் போட்டு.
போட்டிருக்காங்களா? ஆ இல்லை, எழுத்துல விதி என்னும் ஐந்தெழுத்துன்னு பாட்டு வரும். அது வந்து உண்மைவிளக்கம்னு நினைக்கிறேன். உண்மைவிளக்கத்துல விதி என்னும் ஐந்து, எதனா விதினா விதிமுறைப்படி ஓத வேண்டும். திருவேந்தெழுத்து ஓதுருக்குன்னு முறை இருக்கிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவேந்தெழுத்துல பீஜாட்சரம் இருக்கும், அதில் ஓங்காரம் பிரணவம் இருக்கும். பிரணவத்தையும் பீஜாட்சரத்தையும் சிதைக்காம, திருவேந்தெழுத்துக்களுடைய சப்தங்களை சிதைக்காம முழுமையாக நிறுத்தி பொறுமையாக ஜபிக்க வேண்டும். அப்படின்னு ஜபித்துக் கொண்டு கொண்டிருக்கக்கூடாது. அது பலன் கொடுக்காது. சிதைக்கக்கூடாது எழுத்துக்களை. எழுத்துக்களை சிதைத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறி போய்விடும் என்று பார்க்கணும். அப்படிதான் இந்த சாக்த மரபுலலாம் பார்த்தீங்கன்னா நவாக்ஷரி, சோடசி இப்படிலாம் மந்திரங்கள் வரும். நவாக்ஷரினா ஒன்பது மந்த் ஒன்பது எழுத்து இருக்கக்கூடிய மந்திரம்னு அர்த்தம். சோடசி ஆனால் பதினாறு எழுத்து இருக்கக்கூடிய மந்திரங்கள். இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கும்னா திருவேந்த எழுத்து தான் இருக்கும். திருவேந்த எழுத்தை சிதைத்து அதுக்குள்ளே பீஜாட்சரங்களை சேர்த்து அந்த மந்திரங்களை உண்டு பண்ணியிருப்பாங்க.
அப்போ எழுத்துக்களை சிதைக்கும் பொழுது அதற்குரிய மாற்றம், பலன்கள், தேவதைகள் அதுக்கேற்ப வசப்படும். இப்போ ஒவ்வொரு தேவதைக்குமே ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல தான் அது உங்களுக்கு வசமாகும். அதே போல் சிவபெருமானுக்குரிய மந்திரமாக திருவேந்தெழுத்து இருக்கு. அதை நீங்கள் சொல்ல சொல்ல அவரு உங்களுக்கு வசப்படுவார் என்று அப்பர் சாமி சொல்கிறார். பவன் எனும் நாமம் படித்து பன்னால் அழைப்பொழியா அழைப்பொழியா நாம் இந்த எப்போதும் பவன் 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 என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கணுமா சாமியை. உடனே சாமி என்ன பண்ணுவாராம், இவன் நம்மளை சும்மா ஓயாமல் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான், ஒரு நாள் போயிடுவோன்னு நேராக வந்துடுவாரான் நமக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இல்லையா. இவன் நம்மை பண்ணால் அழைப்பொழியான் என்று ஒரு நாள் எதிர்படுமே என்ன அப்பர் சாமி அதுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வருவார், கூப்பிடலாம் வரமாட்டார் இல்லையா. பவன் எனும் நாமம் பிடித்துனர். பவன் என்பது சாமிக்குரிய மந்திர நாமங்கள் ஒன்று. பவன், பவாய தேவாய நமக, சர்வாய தேவாய நமக, பீமாய தேவாய நமகன்னு அஷ்டாத்திரம் பாடுறோம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் எல்லாமே சாமிக்குரிய மந்திரங்கள். அதில் பவன் என்கின்ற மந்திரம் பெருமானை சொல்லி சொல்லி அழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதான் அர்ச்சனையில் பவாய தேவாய நம அப்படின்னு அதை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறோம் சாமி எப்பொழுதும். அது எப்பொழுதும் திருவேந்திரத்தினால கூப்பிட்டீங்கன்னா இவன் நம்மளை எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சாமி ஒரு நாள் வந்துடுவாரானே ராம. இவன் நம்மை பண்ணால் அழைப்பொழியான் என்று ஒரு நாள் எதிர்படும். ஒரு நாள் நேராக வந்துடுவார் சாமி. அதனால் நாம தயாராக இருந்துக்கணும், கூப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னைக்கு வருவாருன்னு தெரியாது, சரிதானே சார்? வந்திருக்காருங்கிறது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறதுனா, திருநீர் உத்ராட்சம் தான் அதுக்கு அடையாளம் இல்லையா. சாமி நம்மக்கிட்ட வராருன்னா எப்படி வந்திருப்பாருன்னா கண்டிப்பா என்ன இருந்திருக்கும், அதுல திருநீர் உத்ராட்சம் இருந்து இருந்திருக்கும். அதனால நீங்க எப்பவுமே எதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அப்ப நமக்கு திருநீர் உத்ராட்சத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. அது ரெண்டு தான் சாமி வந்திருக்காருங்கிறதுக்கு அடையாளம். அதை நீங்க உதாசீனப்படுத்தினா சாமி மிஸ் பண்ணிடுவீங்க. எது சாமின்னு யாருக்கு யாரு சாமின்னு எப்படி தெரியும் நமக்கு இப்போ அதில் வந்திருக்கிறது? அப்புறம் சாமியே ஏமாத்துறாரு வந்து பல இடங்கள்ல. அப்புறம் சாமிக்கே தெரியாம போயிடுது, சுந்தரமூர்த்தி சாமிக்கே தெரியாம போயிடுது. சுந்தரமூர்த்தி சாமி கூடலை ஆற்றூருங்கிற ஒரு பகுதி கிட்ட முதுகுன்றத்துக்கிட்ட போயிட்டு இருக்காரு. முதுகுன்றத்துக்கு இந்த வழியா போலாமா அப்படின்னு கேட்கறாரு. அங்க ஒரு வேதியர் கோலத்துல சுவாமி அம்பாள் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இது கூடலை ஆற்றூர் போகும் வழி அப்படின்னு ஒரு சொல்லிட்டு போயிட்டு இருக்கார் அந்த வேதியர். முதுகுன்றத்துக்கு கேட்குறோம், இவர் என்ன கூடலை ஆற்றூர்ன்ட்டு போறாருன்னு பார்த்தா அவர் ஆளை காணோம். அப்பதான் தெரிகிறது, ஓ அடிகள் வழி போந்த அதிசயம் அறியேனே, பெருமான் இந்த வழியா போயிருக்கார், இந்த அதிசயம் எனக்கு அறியவில்லையேன்னு சுந்தரமூர்த்தி சாமிக்கே அப்படி மறைப்பு நிகழுது. அம்மானே அறியாத சாதியார் உளரே அப்படின்னு பாடுறார் வந்து. எம்மான் அம்மான் தான் அடிகொண்டு என் முடிமேல் வைத்திடும் ஆசையால் வாழ்கின்ற அறிவில்லா நாயேன் அப்படின்னு சொல்லி அவர் திருவடி என்னைக்கு வந்து சூட்டுவார் சூட்டுவார் என்று நான் வழிபட்டு கொண்டிருக்கிறேன், அவர் வந்து சூட்டின அன்னைக்கு எனக்கு தெரியாம போயிட்டுதே அப்படின்னு வருத்தப்படுறார் சுந்தரமூர்த்தி சாமின்னு பார்க்கிறோம். குருகாவர் வெள்ளடியில் வந்து சாப்பாடு போடுறாரு, கண்டுபிடிக்கல. கச்சூர் ஆல கோயிலில் வந்து சாப்பாடு போடுறாரு, கண்டுபிடிக்கல.
எல்லா இடத்துலையும் என்ன வந்தது? திருவேடம் வந்துச்சு. அப்போ நமக்கு அடையாளம் சாமி வராருங்கிறதுக்கு அடையாளம் என்ன? திருவேடம் தான். அந்த திருவேடம் இருக்குன்னா அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. சாமியாக கூட இருக்கலாம் வந்திருக்கிறது. இப்போ நான் இப் சார் தானே வரார் அப்படின்னு கூட நினைக்கக்கூடாது. ஒரு நேரத்தில் நீங்கள் தானே வரீங்கன்னு நான் நினைக்கக்கூடாது. யாரோ ஒருத்தவங்க இங்கே எது தான் பிரதானம். ஒரு நேரத்தில் திடீர்னு வந்து நமக்கு நமக்கே பார்க்கலாமே, இது திடீர்னு சாமி மாதிரி வந்தீங்க அப்படிங்கிறோம்ல, சாமி தான் வந்திருக்கார். இந்த சட்டை தாங்கி தான் வருவார் நமக்கு சாமி. நேரடியாக பிரத்யட்சம் ஆக மாட்டார் சாமி. நமக்கு நமக்கு மனித கோலத்துல தான் வருவார். அதில் குருநாதர் பிரதானம். மனித கோலத்தையும் சாமி நமக்கு வருவார். அதனால தான் திருவேடத்தை என்றைக்கும் நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. வந்தாங்கன்னா வழிபாடு செய்யணும், மதிக்கணும், எழுந்திருத்து நிற்கணும், நம்ம உட்காந்துக்கூடிய ஆசனத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு உபசரணை செய்ய வேண்டும், மரியாதையாக மனதுக்குள்ளே நடக்கணும், உள்ளுக்குள்ளே திட்டி கொண்டு வெளியில் கொண்டு நடிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால சாமி வராருங்கிறதுக்கு அடையாளம் அது. அதனால என்றைக்கு வராருன்னு அவங்களுக்கு தெரியாது. இவன் என்னை நம்மை பண்ணால் அழைப்பொழியான் என்று ஒரு நாள் எதிர்ப்படும்னார். அதனால தயாரா இருக்க ஒரு நாள். அதில் வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவேன்னு குருநாதர் எப்படி கொடுத்தாரோ அப்படி அதை நாம் உரைக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும். ஒரு நாள் குருமுகமாக வாங்கித்தான் திருவேந்தெழுத்து நாம் உச்சரிக்க வேண்டும். அதுக்கு அடையாளம் மணிவாசக பெருமானுடைய சரித்திரம் தான். ஏன் மணிவாசக பெருமான் மற்ற நாயன்மார்களுக்கெல்லாம் தீட்சை நேரடியாக ஆனதெல்லாம் நமக்கு பொதுவாக தெரியவில்லை. ஆனால் மணிவாசகருடைய சரித்திரத்தில் தீட்சை ஆனது, குருநாதர் வந்தது, திருவேந்தெழுத்து கொடுத்தது எல்லாமே நமக்கு தெரிகிறது. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் என்று பாடுகிறார். சிவாய நமயன பெற்றேன் என்ன சொல்றார் பார்த்தீங்களா? சிவாய நம என பெற்றேன், குருநாதர் கொடுக்க ஒரு பெற்றேன்னு சொல்லுகிறார். அதனால நம்ம நாயன்மாரெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு நம்ம ஒன்றும் தீட்சைலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை சார். எனக்கு நாயன்மார் தான் குருநாதர் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு புருடா விட்டுட்டு தெரியக்கூடாது இல்லையா? அவங்கள போல வாழ்ந்து கொண்டு அவர்களை போல குருநாதரை அடைந்து, நீங்கள் எந்த குருநாதரை அடைகிறீர்கள், எந்த மடத்தை அடைகிறீங்கிறது உங்களுடைய சாய்ஸ், அவங்களுடைய சாய்ஸ். ஆனால் நிச்சயமாக நிச்சயமாக கைலாய பரம்பரையில் வந்த அல்லது குருக்கள் ஆதிசைவ அந்த மரபில் வந்த குருநாதரை அடைந்து ஆச்சாரிய அபிஷேகம் இருக்கக்கூடிய ஒரு குருநாதரை அடைந்து உபதேசமாக திருவேந்தெழுத்து வாங்கி கொண்டு சமய தீட்சை பெற்றுக்கொண்டு அந்த சரியா பாதத்தில் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம சமயத்தில் நிற்கக்கூடிய முறைமை. திருவேந்தெழுத்தை தினைக்கும் சாயந்தரமும் காலையும் மாலையும் உச்சரிக்க வேண்டும். அந்தியும் நண்பகலும் சுந்தரமூர்த்தி சுவாமி. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் ஞானசம்பந்த பெருமானார். ஓவு நாள் உயர் பாடை மேல் காவு நாள்னார் சுந்தரமூர்த்தி சாமி இல்லையா? ஓவும் நாள் உயர் பாடை மேலே போகும்போது கூட நமக்கு திருவேந்தெழுத்து தான் துணையாக வரும் என்று காட்டுகிறார். அதனால அப்பர் சாமி துஞ்சிரவுள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதேனர். இப்படியெல்லாம் நமக்கு திருவேந்தத்தின் மகிமை காட்டப்பட்டிருக்கிறது. அது அருளினாலே வந்தவாறு உரை செய்வாரே பாதியா பேதியாவேன்னு பாட்டு விளங்குதில்லை. அடுத்த பாட்டு போலாமா?